Hi friends, welcomes to our channel. நாம் இன்றைக்கி துப்பு வாளை மீன் உறுத்துறதை பற்றி தான் ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். எப்படின்னா, ஃபஸ்ட்டு துப்பு வாளை மீன் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு நல்லா வேக வச்சிடணும். வேக வச்சுட்டு அதை வந்து நம்ம நல்லா கொதித்து வெந்தப்புறம் வடிகட்டி எடுத்துக்கணும். கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அந்த மீனை வந்து உதிரி உதிரியாக ஒவ்வொரு அந்த முள் எதுவுமே இல்லாமல் மீனை மட்டும் தனியாக எடுத்து வச்சிடணும். அதுக்கப்புறம் உறுத்துறதுக்கு ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் வெங்காயம் ஒரு பாதி அல்லது ஒரு வெங்காயம் போட்டுக்கோங்க, மீன் அளவை பொறுத்து. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயத்துக்கு கூடால மிளகா போட்டுக்கலாம். நான் எங்கள் வீட்டு குட்டீஸ்க்காக செய்ததுனால மிளகா போட்டுக்கல. அப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கின அப்புறம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து இதை நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கி வரும்போது நம்ம உறுத்தி வச்சுருக்க வாழை மீன் இருக்குல்ல, துப்பு வாழை மீன் இது, அந்த மீனை வந்து சேர்த்துக்கலாம் உள்ளால. நல்லா நம்ம வந்து எவ்வளோத்துக்கு அதை வரட்டுறோமோ அவ்வளோத்துக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வெங்காயம் இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா பச்சை வாசனை போய் நல்லா வதங்கிட்டு, இப்போ வந்து நம்ம வாழை மீன் முள் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கிண்டுங்க. கிண்டிட்டு அப்புறமா வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே மஞ்சள் பொடி போட்டு தான் நம்ம வேக வச்சுருக்கோம், உங்கள் தேவைக்கு போட்டுக்கோங்க. அப்புறம் நல்ல மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து அளவாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வெங்காயம் வதக்கும் போது சிலவங்க சேர்ப்பாங்க, நான் சேர்த்துக்கல. அதனால எல்லாம் சேர்த்து இப்போவே சேர்த்துக்கிறேன். நல்லா இது நல்லா வதங்கி அதை நல்லா கிண்டி எடுக்கும்போது கரம் மசாலா போட்டுக்கோங்க. இப்போ வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி செய்து சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். திரும்ப திரும்ப நீங்கள் செய்வீங்க. பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். Thank you.